அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தொடர்பில் உள்ள பகுப்பாய்வு சமூகம் System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Smith Douglas Homes Corp, ticker SDHC. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 12, 2025 இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Smith Douglas Homes Corp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. அக்கமடேஷன் 50 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் முடிவு 10 புள்ளிகளில் மே 7. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காண்போம். நிறுவனத்திற்கு 7.5 மதிப்பெண்களுக்கு எதிராக ஸ்மித் டக்ளஸ் ஹோம்ஸ். ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் ஸ்மித் டக்ளஸ் ஹோம்ஸ் மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக பதவி உயர்வுகளை பார்க்கிறோம். ஸ்மித் டக்ளஸ் ஹோம்ஸ் -34.7% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 10.4% கழித்து. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Smith Douglas Homes Corp 17 cent billion ஆகும். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $307 பில்லியன் ஆகும். ஸ்மித் டக்ளஸ் ஹோம்ஸ் கோர்ப் 0.055% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 7 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $83 பில்லியன் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் ஸ்மித் டக்ளஸ் ஹோம்ஸ் 0.088% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு ஸ்மித் டக்ளஸ் ஹோம்ஸ் கோர்ப் பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டில் ஒரு துணைப்பிரிவில் 0.055%.
இருப்புநிலை மூலதனம் 0.088%. இது சந்தை மதிப்பின் பங்கை விட 60% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 0.006 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் என்பது மூலதனத்தில் 8.6% ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் விளைவாக மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை முதல் லாப இருப்பு 10.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 21.9 மற்றும் இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 52% குறைவு. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் அதன் லாபத்திற்கான சந்தை விலையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $16 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $15 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட 4.9% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் சமநிலை மதிப்பு 0.2. துணைப்பிரிவு 2 இல் சராசரி, இது துணைப்பிரிவை விட 90% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் $980 மில்லியன் வருவாய் இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $930 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 5% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனை வரம்பு 1.7%, துணைப்பிரிவில் சராசரியாக 9.3%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 7.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.084% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 53% அதிகம். இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Smith Douglas Homes Corp மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு $365 ஆயிரம்.
மற்றும் துணைப்பிரிவுக்கு இது $556,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 34.4%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 34.6 ஆயிரம் டாலர்கள். 25.4 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 36%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியருக்கு விற்பனையின் பங்கு $2,111 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 274 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 670%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான 3.9% ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகள் 6.7%. இது சாத்தியமான குறுகிய அழுத்த அபாயத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 42% அளவை காட்டுகிறது. Smith Douglas Homes Corp. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 41%. சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Smith Douglas Homes நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக $18.74 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $20.39 ஆகும். உண்மையான மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த முன்னறிவிப்பிற்கும் உள்ள வித்தியாசம் தோராயமாக 9% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Smith Douglas Homes தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது.
ஒரு பங்குக்கு $18.75 என்ற விலையில் வாங்குவதற்கான ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அமைப்பு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 21.42 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 16 முதல் 8 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் மே 12, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ELME நிலுவை விற்பனை பரிவர்த்தனையாக இருக்கும். இந்த சேனலில் பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் தற்போதைய விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.